Indraiya News YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்திய விமானப்படைக்கு இன்று மிக பெரிய அளவில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வு ஒன்று நடந்துள்ளது. நண்பர்களே, இரண்டு வருடங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நமது விமானப்படையில் சேர்க்கப்பட வேண்டிய தேஜஸ் மார்க் ஒன் ஏ என்ற விமானம் இன்று முதல் முறையாக நமது விமானப்படையில் ஹால் என்ற விமானம் தயாரிப்பு நிலையம் சேர்ப்பித்துள்ளது. நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்று இந்த விமானத்தினை துவக்கி வைத்து நமது விமானப்படைக்கு ஒப்படைத்தார். இந்த விமானம் இன்று முதல் முறையாக மேலே பறக்கவிடப்பட்டு வாட்டர் கேனான் சல்யூட் செய்யப்பட்டு அந்த விமானமானது இன்று விமானப்படைக்கு ஒப்படைக்கப்பட்டது. சுமார் பத்து விமானங்கள் இதுவரை தயார் செய்யப்பட்டு தயாராக உள்ளன. இந்த விமானங்களுக்கு தேவையான நான்கு என்ஜின்கள் மட்டுமே அமெரிக்காவிடமிருந்து ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் ஏரோஸ்பேஸ் என்ற நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்டுள்ளது. நமது இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்தினை நமது விமானப்படைக்கு நமது இந்திய ஹால் நிறுவனம் விமானங்களை ஒப்படைப்பதில் இரண்டு வருடங்களாக காலதாமதம் ஏற்பட்டுவிட்டது. இருப்பினும் இருக்கக்கூடிய தற்போது பெறப்பட்ட நான்கு என்ஜின்களோடு ஏற்கனவே பெறப்பட்டு வைக்கப்பட்டுள்ள என்ஜின்கள் மற்றும் பழைய என்ஜின்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி பத்து விமானங்கள் தயார் நிலையில் உள்ளன. மார்ச் மாதத்திற்குள் மொத்தமாக பன்னிரெண்டு என்ஜின்களை ஜிஇ நிறுவனம் வழங்கிவிடுவதாக கூறியுள்ளது. ஆகவே மொத்தம் ஒரு பன்னிரெண்டு எண்கள்
தேஜஸ் விமானங்கள்.
மார்க் ஒன் ஏ என்ற வெர்ஷனானது நமது விமானப்படையில் இந்த மார்ச் மாதத்திற்குள் சேர்க்கப்படும் என்று தெரிகிறது. நண்பர்களே, தற்போது முதல் முறையாக பறக்க விடப்பட்டுள்ள தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானமானது ஹால் நிறுவனத்தை சேர்ந்த நாசிக் என்ற விமானம் தயாரிப்பு நிலையத்திலிருந்து நமது விமானப்படைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நாசிக் நிறுவனத்தில் சுமார் எட்டு எண்கள் விமானங்களை ஒரு வருடத்திற்கு தயாரிக்க முடியும். அவற்றை இனியும் மேம்படுத்தி ஏற்கனவே ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு அங்கே வேண்டிய வசதிகள் செய்யப்பட்டு விமானம் தயாரிப்பு பணிகள் மிக துரிதமாக்கப்பட்டுள்ளன. ஆகவே இனியும் ஒன்று அல்லது இரண்டு வருடங்களுக்குள் நாசிக் நிறுவனத்தில் உள்ள விமானம் தயாரிப்பு நிலையத்தின் திறமையை அதிகரித்து ஒரு வருடத்திற்கு பத்து எண்கள் தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானங்கள் அந்த நிலையத்தில் தயாரிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. நண்பர்களே, ஏற்கனவே இந்த நாசிக் நிறுவனத்தில் MiG twenty one, MiG twenty seven, MiG twenty nine, S U thirty M K I போன்ற விமானங்கள் எல்லாம் இந்த விமான உற்பத்தி நிலையத்தில் தயாரிக்கப்பட்டு நமது விமானப்படை பல வருடங்களாக பயன்படுத்தி வந்தது. இது தவிர பெங்களூரில் பதினாறு எண்கள் தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்தை தயாரிக்கும் அளவிற்கான அங்கு வசதிகள் ஏற்கனவே உள்ளன. அந்த வசதிகளில் தற்போதைய விமானங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன நண்பர்களே. ஆகவே ஒரு வருடத்திற்கு இருபத்தி நான்கு எண்கள் முதல் முப்பது எண்கள் வரை தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானங்களை தயாரித்து நமது விமானப்படைக்கு வழங்க வழங்குவது எனவும், விமானப்படை
ஆர்டர் வழங்கிய எண்பத்தி நான்கு
விமானங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதற்குள் விமானப்படைக்கு ஹால் நிறுவனம் வழங்கி விடுவதாக ஒப்புதல் அளித்துள்ளது. இருந்தாலும் அமெரிக்காவிலிருந்து ஜிஇ என்ற நிறுவனத்திலிருந்து நமக்கு ஜிஇ எஃப் நானூற்றி நாலு ஐஎன் டுவெண்ட்டி என்று சொல்லக்கூடிய எண்பத்தி நான்கு கிலோநியூட்டன் பவர் கொடுக்கக்கூடிய என்ஜின்கள் பெறப்பட வேண்டும். அந்த என்ஜின்கள் நமது இந்தியாவிற்கு வந்து சேர சேர இந்த விமானங்கள் தயாரிக்கப்பட்டு அந்த என்ஜின்கள் பொருத்தப்பட்டு நமது விமானப்படையில் சேர்க்கப்பட உள்ளன நண்பர்களே. இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏ என்ற விமானமானது தேஜஸ் மார்க் ஒன் என்ற ஏற்கனவே நாம் நாற்பது விமானங்களை நமது விமானப்படை பயன்படுத்தி வருகிறது. அந்த விமானங்களை காட்டிலும் இவற்றில் மிக சிறந்த ஏவியானிக்ஸ் சிஸ்டம் பொருத்தப்பட்டுள்ளது.
எலக்ட்ரானிக்.
வார்ஃபேர் சிஸ்டமும் இவற்றில் மிக திறம்பட அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்திற்கு தேவையான எரிபொருளை தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானம் பறந்து கொண்டிருக்கும் போது இந்த விமானத்திற்கு தேவையான எரிபொருளை எரிபொருள் நிரப்பப்பட்டுள்ள டேங்கர் விமானங்களிலிருந்து இந்த விமானத்திற்கு வானிலேயே நாம் நிரப்பிக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்தில் ஏற்கனவே இருநூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய ஆஸ்ட்ரா மார்க் டூ என்ற ஏவுகணையும், ஆசிரம் என்று சொல்லக்கூடிய advance short range air to air என்று சொல்லக்கூடிய மிக குறுகிய தொலைவில் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளும் இந்த விமானத்தில் ஏற்கனவே சோதனை செய்யப்பட்டு விட்டன நண்பர்களே. தற்போது இஸ்ரேலிலிருந்து பெறப்பட்ட இஎல் டூ ஜீரோ ஃபைவ் டூ என்று சொல்லக்கூடிய ரேடார் பொருத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. எண்பத்தி மூன்று விமானங்களில் நாற்பது விமானங்கள் இஸ்ரேலிலிருந்து பெறப்பட்ட எல்டா என்று சொல்லக்கூடிய E L two zero five two என்ற ரேடாரை பயன்படுத்துவோம். அதற்கு அடுத்தபடியாக நமது உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட உத்தம் ரேடார்களை நாம் பயன்படுத்துவதாக உள்ளோம் நண்பர்களே. இது உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட அந்த ரேடார் இருநூறு கிலோமீட்டர் வரை இந்த விமானத்திலிருந்து இலக்குகளை மிக துரிதமாக உத்தம் ரேடாரை பொருத்துவதன் மூலம் நமது விமானிகளுக்கு இந்த விமானம் மிகவும் பெரும் உதவியாக இருக்கும் நண்பர்களே. இந்த விமானத்தின் மூலம் நாம் சீனா அல்லது பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய ஐந்தாம் தலைமுறை விமானங்களையும் எதிர்த்து தாக்கக்கூடிய அளவிற்கான ஆயுதங்கள் இந்த விமானங்களில் பொருத்தப்பட உள்ளன. நமது இந்தியா இந்த எண்பத்தி மூன்று எண்கள் தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் தயாரித்து அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டிற்குள் இரண்டாவதாக நமது விமானப்படை வழங்கியுள்ள தொண்ணூற்றி ஏழு தேஜஸ் மார்க் ஒன் ஏ என்ற விமானங்களையும் தயாரித்து வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்ற நண்பர்களே. ஒரு வருடத்திற்கு குறைந்தது நாற்பது விமானங்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட வேண்டும் என்று நமது இந்திய அரசு முடிவு செய்து அதற்கான பணிகளில் மிக தீவிரமாக இறங்கி வருகிறது நண்பர்களே.
இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏ மொத்தம் நூற்றி எண்பது எண்கள், ஏற்கனவே வழங்கப்பட்ட எண்பத்தி மூன்று எண்கள், அதற்கு அடுத்தபடியாக வழங்கப்பட்ட தொண்ணூற்றி ஏழு எண்கள் ஆக இந்த நூற்றி எண்பது எண்களில் விமானங்கள் தயாரிக்க தயாரிக்க இதற்கிடையில் தேஜஸ் மார்க் டூ என்ற விமானமும் மிக வேகமாக தயாரிக்கப்பட்டு வருகிறது நண்பர்களே. அந்த விமானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அடுத்த ஆண்டு இறுதியில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் விமானம் பறக்க விடப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. அந்த விமானத்தின் தயாரிப்பு பணியும் மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. தேஜஸ் மார்க் டூ என்ற வகை விமானம் மிக வேகமாக தயாரிக்கப்பட்டு விட்டால் இந்த இரண்டாவதாக வழங்கப்பட்ட தொண்ணூற்றி ஏழு விமானங்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு அதற்கு பதிலாக தேஜஸ் மார்க் டூ என்ற விமானத்தின் ஆர்டர் அதிகப்படுத்தப்படும் எனவும் நமது விமானப்படை தெரிவித்துள்ளது நண்பர்களே. இதற்கிடையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் ஏஎம்சிஏ என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் தலைமுறை விமானத்தையும் முதல் விமானம் பறக்க விடுவதற்கு தற்போது மிக வேகமான பணி நடந்து வருவதாக தெரிய வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, நமது விமானப்படை இன்று வெளியான தகவலின்படி உலகத்திலேயே மூன்றாவது திறமை வாய்ந்த விமானப்படையாக உள்ளது என உலக அளவிலான அறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது நண்பர்களே. முதலாவதாக அமெரிக்காவும், இரண்டாவதாக ரஷ்யாவும், மூன்றாவதாக இருந்த சீனாவை பின்தள்ளி நமது இந்திய விமானப்படை உலகத்திலேயே மிக திறமை வாய்ந்த மூன்றாவது விமானப்படையாக உள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன நண்பர்களே. அந்த அளவிற்கு எதிர்நாட்டு விமானங்களை தாக்கும் அளவிற்கான ஆயுதங்கள், விமானங்களை தற்காலிக தற்காலத்து விமானங்களாக வேண்டிய அப்கிரேட் செய்வது போன்ற பணிகள், வேண்டிய அளவு ஆயுதங்களை உடனுக்குடன் சேர்ப்பது,
பைலட்டுகளுக்கு தேவையான
பயிற்சிகளை மிக சிறந்த பயிற்சிகளை அளிப்பது ஆகியன மட்டுமல்லாமல் நமது விமானப்படையில் போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரெயினர் விமானங்கள், போக்குவரத்து விமானங்கள் என அனைத்துமே மிக சம அளவில் இருப்பதால் மிக சிறந்த விமானப்படையாக இந்திய விமானப்படை உள்ளதாக அந்த அறிக்கை கூறுகிறது நண்பர்களே. இது உண்மையிலேயே இன்று நமது விமானப்படைக்கு கிடைத்த மிக பெரிய பெயர் என்று நாம் தெரிவிக்க வேண்டும் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். இது போன்ற செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து Indraiya News வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறும் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.